வாகை.
உலகெங்கும் பரவி வாழக்கூடிய எனதருமை தாய் தமிழ் சொந்தங்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் உறவுகள் அனைவருக்கும் மாலை வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நம்ம தமிழ்நாட்டு அரசியல் காலம் கடந்த ஒரு வார காலமாக பார்த்தீங்கன்னா அடி பத்திக்கிட்டு எரியுது. எதன் அடிப்படையில் பத்திக்கிட்டு எரியுது? ஒரு பக்கம் என்னன்னா பாசிசம் கதறுது, இன்னொரு பக்கம் வந்து என்னன்னா அதோடைய மறைமுக காதலி பாயாசம் இன்னொரு பக்கம் வந்து அலறுது. எப்படி அலறுறாங்க? தமிழக வெற்றி கழகம்லாம் ஒரு கட்சியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்த நபர்கள் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் இல்லாம தமிழ்நாட்டுல அரசியல் களம் இல்லை அப்படிங்கிற நிலைமைய தளபதி இன்னைக்கு உருவாக்கிட்டார். தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி தொடர்ச்சியாக நம்மளுடைய பாயாசம் என்ன செய்து, பிஜேபியின் கள்ளக்காதலி தொடர்ச்சியாக இஸ்லாமிய சமூகத்தையும் சிறுபான்மையினர் மக்களையும் தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிரான நபர் போன்றும் தமிழக வெற்றி கழகம் இவர்களுக்கு எதிரான நபர்கள் போன்றும் சித்தரிக்கிற வேலையை அவங்க எப்போதும் செய்யற மாதிரி செஞ்சுட்டாங்க. அதாவது என்னன்னா, ஒரு பக்கம் பாஜக வந்து நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகுற மாதிரி அழுவு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வேலையை தெளிவாக பாஜகவும் திமுகவும் சேர்ந்து செய்யறாங்க. இதற்கு எங்களுடைய கட்சியில பயணிக்கக்கூடிய எங்களுடைய கட்சி மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அன்பு சகோதரர் லோயாலாமணி, ராஜ்மோகன், ரமேஷ் போன்ற நபர்கள்லாம் பொதுவெளியில மீடியாக்கள்ல இதற்கான பதில்களை சரவாரியா கொடுத்துட்டு இருக்காங்க. எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய நபர்களால ஒரு பதில் கூட சொல்ல முடியல. அதன் அடிப்படையில இன்னைக்கு வந்து என்ன செய்யுது, தமிழக வெற்றி கழகத்துடைய வளர்ச்சியை பொறுக்க முடியாத பாயாசம் என்று நாங்கள் செல்லமாக சொல்லக்கூடிய திராவிட வெற்றி கழகம் என்ன செய்யுது, இஸ்லாமிய மக்களை எப்படியாவது அதற்கு எதிராக வந்து திருப்பின்னு, திசை திருப்பின்னு, தமிழக வெற்றி கழகம் இஸ்லாமிய சமூகத்துக்கு எதிரான ஒரு கட்சி அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை உருவாக்கின்னு அப்படின்னு சொல்லி ரொம்ப முற்பட்டு இருக்காங்க. இது எல்லாத்தனையும் கடந்து தளபதி சிறப்பாக வந்து என்ன செஞ்சாங்க, இஃப்தார் நிகழ்ச்சி மேற்கொண்டாங்க. அந்த இஃப்தார் நிகழ்ச்சியில நடந்த சில விஷயங்களை அதை எப்படியாவது வந்து என்னன்னா தள்ளுமுள்ளு ஏற்பட்டுச்சு, கண்ணாடி உடைக்கப்பட்டுச்சு, இஸ்லாமிய மக்கள் வந்து ஆவேசத்தோட போனாங்கன்ட்டு திசை திருப்ப எவ்வளவு முயற்சி செஞ்சோம். எந்த ஒரு விஷயமும் வந்து கை கொடுக்காத காரணத்தினால இறுதியாக அவதூறு ஆபாச பேச்சாளர்களை வச்சு திட்டக்கூடிய விஷயம். ஒரு விஷயம் மட்டும் நான் கேட்கிறேன், இது போன்ற சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எல்லாம் இந்த மாதிரி பொதுவெளியில பேசுறாங்களே, இதுக்காகவே அவங்கள சம்பளம் கொடுத்து வேலைக்கு வச்சிருக்கீங்களா? இது போன்று பேசக்கூடிய நபர்களை திராவிடம் வந்து தமிழ்நாட்டுக்கு பாதுகாப்பு, சிறுபான்மையினர் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய வேலையில சிறுபான்மையினர் சமுதாய மக்களாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை நோக்கி, அதாவது இதுக்கு நீ எதையாவது தின்ட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய பாசிச சிந்தனை, அந்த பாசிச சிந்தனை நீங்க நேரடியா வெளிப்படுத்த முடியாம இது போன்ற ஆட்கள் மூலமாக இஸ்லாமிய சமூகத்தை நோக்கி நீங்க வெளிப்படுத்துறீங்களா? நீங்க என்ன நினைத்தாலும் சரிதான், இஸ்லாமிய சமுதாய மக்கள் என்றும் தளபதியும் தமிழக வெற்றி கழகத்தோடையும் உடன் நிற்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் ஐயமும் கிடையாது. உங்களுக்கு கவலையே வேணாம். இதற்கான வேலையை வந்து என்ன செய்வாங்க, 26ல மக்கள் அனைவரும் வந்து என்ன செய்வாங்க, அதுக்கான வேலையை காட்டுவாங்க. இன்னொரு பக்கம் வந்து என்ன, நம்மளுடைய பாசிசம் கதறுது. அது எப்படி கதறுது? கடந்த 2 வருட காலத்துக்குள்ள ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி இன்னைக்கு என்னன்னா ஒரு டேட்டா பேஸ் படி 20-22% வாக்குகளை வச்சிருக்காங்க. 1 கோடி தொண்டர்களை அபிஷியலாக வந்து உறுப்பினர் அட்டை போட்டு வச்சிருக்காங்க. இப்போ உறுப்பினர் அட்டை போட்டு, அதாவது தமிழக வெற்றி கழகத்துல உறுப்பினர் அட்டை போடணும் அப்படின்னா ஓட்டர் ஐடி இருந்தா மட்டும்தான் உறுப்பினர் அட்டை போட முடியும். மற்ற கட்சி மாதிரி வந்து என்ன செய்ய முடியாது, நீங்க டேரக்டா ஆதார் கார்டை கொடுத்து நானும் வந்து ரவுடி தான் அப்படிங்கிற மாதிரி உறுப்பினர் ஆக முடியாது. தமிழக வெற்றி கழகத்துல வாக்காளர் அடையாள அட்டை இருந்தா மட்டும்தான் உறுப்பினர் ஆக முடியும். அதன் அடிப்படையில இன்று வரை பாத்தீங்கன்னா 1 கோடி தொண்டர்களை வந்து கடந்து உறுப்பினரை சேர்க்க வச்சிருக்கோம். டேட்டா படி பாத்தீங்கன்னா 22% வாக்குக்கு மேல டேட்டாவாக நம்ம கையில இருக்கு. அப்போ இது எல்லாமே வந்து என்ன செய்யுது, நேத்து தொடங்கிய ஒரு தளம் வந்து தளத்தை நோக்கி மக்கள்கள் இவ்வளவு நம்பிக்கையோட அந்த தளத்தை நோக்கி அந்த தலைமையை நோக்கி பயணிக்கிறாங்க, நம்மளால ஒண்ணுத்தையும் செய்ய முடியல அப்படிங்கிறதின் வெளிப்பாடாக ஒரு மாநில கட்சியுடைய தலைவர் என்கிறது கூட நினைவில இல்லாம பொதுவெளியில தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையை வந்து விமர்சிச்சிருக்கக்கூடிய அண்ணாமலைக்கு என்ன தகுதி இருக்கு எங்களுடைய தலைமையை விமர்சிக்க? இப்படித்தான் பொதுவெளியில பேசுவீங்களா? சரி, நடிகையுடைய இடுப்பை கிள்ளிட்டு இன்னைக்கு வந்து அரசியல் களத்துக்கு வராங்க அப்படின்னு சொல்லி நீங்க பேசுறீங்களே, அவர் 50 வயசுல வராருன்னு பேசுறீங்களே, யோ உனக்கு அரசியல்ல சீனியரியா எங்க அண்ணன்? கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அவர் வந்து அவருடைய இளம் வயதிலிருந்தே மன்றம் தொடங்கிய காலத்துல இருந்தே மக்கள் பணி செஞ்சுக்கிட்டு இருக்காருயா. உன்ன மாதிரி வந்து என்ன செய்யல, அங்க போய் சம்பாதிச்சுட்டு அங்க அந்த சம்பாத்தியம் பத்தல, அதுல வந்து நமக்கு சொகுசு வாழ்க்கை கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து பிஜேபிக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்க வேலையா அவர் பார்க்கலப்பா. அவர் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா கடந்த காலங்கள்ல மக்கள் பணி வந்து மேற்கொண்டு மன்றங்களின் மூலமாக பல மக்கள் பணிகள் செய்து இன்னைக்கு வந்து அந்த மக்களுக்காக அரசியல் அதிகாரத்தை பெற்றதான் எந்த ஒரு விஷயத்தையும் சாத்தியப்படுத்த முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு அடிப்படையில மக்களுக்காக மக்கள் தன்னோட நிப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில மக்களுக்காக மக்களின் தலைவனாக இன்னைக்கு வந்து என்ன செஞ்சிருக்காரு, தளபதி களத்துல நின்றுருக்காரு. அதன் வெளிப்பாடாதான் இன்னைக்கு தமிழக மக்கள் பல இடங்களிலையும் தளபதியை நோக்கி என்ன செய்யறாங்க, சாரசாரையாக இளைஞர்கள் வந்துட்டு இருக்காங்க. அப்போ இளைஞர்களின் அந்த வரத்து உங்களுக்கு பிடிக்காத காரணத்தினால இது போன்ற பழிச்சொல்லையும் அவச்சொல்லையும் அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்தியும் பொதுவெளியில வந்து என்ன செய்றீங்க, உங்களுடைய ஆதங்கத்தையும் உங்களுடைய காழ்ப்புணர்ச்சியும் நீங்க வெளிப்படுத்திட்டு இருக்கீங்க மிஸ்டர் அண்ணாமலை. உங்களை தான் தமிழ்நாட்டுல வந்து செல்லமா வந்து ஆட்டுக்குட்டின்னு கூப்பிடுறாங்களே, ஆட்டுக்குட்டி தான் எதை வேணாலும் திங்குமே, அப்ப இதே நீங்க திம்பிங்களா? முன்னாள் சாமாக்கா இந்நாள் பாஜக ரம்மி நாயகன் அவர் எங்கேருந்து வந்தாரு, அவர் என்னத்தை பண்ணிட்டு வந்தாரு? உங்களுடைய கட்சியில பயணிக்கக்கூடிய மகளிர் நடிகை எல்லாம் அவங்கெல்லாம் எங்கேருந்து வந்தாங்க? ஏங்க, அதாவது உங்க கட்சியில பயணித்த சகோதரி காயத்ரி ரகுராம் அவர்கள் வந்து என்ன செய்யறாங்க, இடுப்பு மலைன்னு உங்களை வந்து விமர்சிக்கிறாங்க. அதாவது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, அவங்க ஓப்பனாக வந்து சொல்றாங்க, பாஜக வந்து எந்த விதத்திலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிற அந்த விஷயத்த வந்து சொல்றாங்க. இது போன்ற தமிழக வெற்றி கழகத்துல யாருமே சொல்லலையே. மகளிர்கள்லாம் பாத்தீங்கன்னா எங்க அண்ணன், என் பையன், என்னுடைய சகோதரன், என் குடும்பத்துல ஒருத்தன் அப்படின்னு சொல்லி தானப்பா தளபதியை நினைக்கிறாங்க. அது மாதிரி யாரும் அண்ணாமலை சொல்லலையே. அப்ப அப்படி இருக்க போகும்போது உங்களுடைய காழ்ப்புணர்ச்சிகளை இது போன்ற அவச்சொல்லால என்றைக்கே நீங்க பேசி தமிழக வெற்றி கழகத்தை சுருக்கிடலானோ தமிழக வெற்றி கழகத்தை முடக்கிடலானோ நீங்க நினைக்காதீங்க. உங்களுடைய பேச்சு எல்லாமே உங்களோட வச்சிங்க. இங்க தமிழக வெற்றி கழகத்துல நீங்க வச்சீங்கன்னா சிக்கி சின்ன பின்னம் ஆயிடுவீங்க என்பதை இந்த காணொலி மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த அரசியல் மோதல்ல மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். மக்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இனியும் வந்து புரிஞ்சுப்பாங்க. ஒரு ஒரு விஷயமும் பாத்தீங்கன்னா பாஜகவும் அதோடைய கள்ளக்காதலி திமுக என்பதும் பாத்தீங்கன்னா வெட்ட வெளிச்சமா வருது அப்படிங்கிறது நல்லா நமக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு விஷயம் நீங்க நல்லா விளங்கிக்கணும் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு பக்கத்துல வந்து என்ன செய்யுது, பாசிசமும் நம்மளை எதிர்க்குது, பாயாசமும் எதிர்க்குது. ஏன் ரெண்டும் சேர்ந்து நம்மளை தமிழக வெற்றி கழகத்தை எதிர்க்குது அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் தான் உண்மையான மக்களின் சக்தி, மக்களுக்கான ஒரு அரசியல் கட்சி என்பது தமிழக வெற்றி கழகம் தான். இது வந்து மக்கள் எங்க உணர்ந்துருவாங்களோ, எங்க தமிழக வெற்றி கழகம் வந்து மேல உட்காந்துருச்சுன்னா நம்ம வந்து கல்லா கட்ட முடியாது, நம்ம ஊழல் செய்ய முடியாது, நம்ம வந்து கோடி கோடியா கொள்ளடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்பாக்களின் அரசு அலறதும், அந்த கால அரசியல் நிகழ்வுகளிலிருந்து நாம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் பாசிசம் அலறுது, இன்னொரு பக்கம் பாயாசம் பதறுது. ஏன் பாசிசம் அலறுது, ஏன் பாயாசம் பதறுது அப்படின்னா, தமிழக மக்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு மக்களுக்கான சக்தி எது, மக்களுக்கான அரசியல் களம் எது, மக்களுக்கான அரசியல் கட்சியும் மக்களுக்கான அரசியல் தலைவனும் யார் என்பது தமிழக மக்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சு. அது தளபதியின் வருகைக்கு பிறகு தமிழக வெற்றி கழகம் தான் 26ல மக்களுக்கான சக்தியாக மாறப்போகுது என்பது பாசிசத்துக்கும் தெரிஞ்சிருச்சு, பாயாசத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. அதனால எங்க தமிழக வெற்றி கழகம் வந்தா மக்கள் செழிப்பா வாழ்ந்துருவாங்க, மக்கள் செழிப்பா வாழ்ந்துட்டா எங்க நமக்கு அரசியல் செய்ய வேலை இல்லை அப்படிங்கிற அந்த வெளிப்பாடு தான் ஆபாச பேச்சாளர்களை வச்சு என்ன செய்யுது, ஒரு பக்கம் வந்து பாயாசம் வந்து என்ன செய்யுது பதறுது, இன்னொரு பக்கம் வந்து என்ன செய்யுது பாசிசம் நேரடியா அதனுடைய தமிழ்நாடு தலைமையை வச்சு இந்த பக்கம் அலறிட்டு இருக்கு. நீங்க அலறினாலும் சரி பதறினாலும் சரி, 2026 என்பது தளபதி ஆட்சி தான், தமிழக வெற்றி கழகத்தின் ஆட்சி தான். இதுக்கு 26ல மக்கள் வந்து வாக்காக அவர்களுடைய சாட்சியை சொல்லுவாங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வாகை.